ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பல நடிகைகள் பல விதமான கவர்ச்சிகளை வந்து காட்டி நம்ம பார்த்துருப்போம். ஸோ முத்த காட்சியிலிருந்து படுக்கறை காட்சிகளிலிருந்து பிக்னி காட்சிகள் வரைக்கும், அந்த கடற்கரையில் நடக்கக்கூடிய அந்த மசாலா காட்சிகள், அப்புறம் வந்து பயங்கரமான மேலாடை இல்லாத காட்சிகள்னு சொல்லி ஏகப்பட்ட கவர்ச்சிகளை பார்த்துருப்போம். ஸோ ஆனால் எப்பவுமே எவர் கிரீனான ஒரு கவர்ச்சி அப்படின்றது நடிகைகளை ஓட விட்டு அவங்களுடைய மாங்கனிகளை முன்னழகுகளை குலுங்க குலுங்க கேப்சர் பண்ணுவாங்க இயக்குநர்கள். ஸோ இதுதான் வந்து காலங்காலமாக முன்னாடியிலிருந்தே வந்து இருக்கக்கூடிய கவர்ச்சி. ஸோ இப்போ தான் வந்து பிக்னி அப்படி எல்லாமே வந்துருச்சு. ஆனால் முன்னாடியெல்லாம் ஒரு கவர்ச்சி வேணும்னா நடிகையை வந்து ஓட விட்டுட்டு அவங்களுடைய மாங்கனிகளை வந்து கேப்சர் பண்ணுறது தான், ஸ்லோ மோஷனில் கேப்சர் பண்ணுறது, அந்த மாதிரியான சீன்ஸ் தான் கவர்ச்சியான சீன்ஸாக இருந்துச்சு. அந்த சீன்ஸ்க்கு எப்பவுமே மவுஸ் இருக்குது. ஸோ அந்த வகையில் நம்ம ஆல்ரெடி ஒரு பார்ட் 1 போட்டிருந்தோம். ஸோ அந்த பார்ட் 1ல சில நடிகைகள் வச்சு அவங்க பண்ணக்கூடிய அந்த கவர்ச்சியான சீன்ஸ் எல்லாம் நம்ம போட்டிருந்தோம். ஸோ இது வந்து பார்ட் 2. பார்ட் 1 பார்க்காதவங்க எண்ட் ஆஃப் the வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ பார்ட் 2வில் நம்ம பார்க்க போகிற முதல் ஆக்ட்ரஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்னேகா. ஸோ ஸ்னேகாவுக்கு வயசு இப்போ கிட்டத்தட்ட 42 ஆகுது. ஸோ இவங்களுடைய cinema வாழ்க்கை அப்படின்றது குடும்ப குத்து விளக்கு அப்படின்னு நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தாலும் திரைமறைவில் இவங்களை சுற்றி ஏகப்பட்ட gossips எப்போவுமே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ இவர் ஆரம்பித்த முதல் அந்த படமே வந்து அந்த நடிகர் கூட வந்து பயங்கரமாக க்ளோஸில் இருந்தார். அதுக்கப்புறம் திரைப்பட விழாவில் ஏகப்பட்ட திரைமறைவு வேலைகள் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு போலீஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லி நிறைய பண்ணை வீட்டில் வந்து கேப்சர் பண்ணாங்க, அங்கே பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அட்டை பத்திரிகைகள் முதல் டிஜிட்டல் மீடியா வரைக்கும் நடிகை ஸ்னேகாவுடைய கிசுகிசுக்களுக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ அது எல்லாமே வந்து அவங்க கடந்து போயிடுவாங்க. ஸோ இந்த படம் முரட்டுக்காளை அப்படின்ற ஒரு படம் 2012 அவங்களுடைய இது ஃபுல்லாகவே மார்க்கெட் மொத்தமாக வந்து டவுன் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இவங்கள நடிகையாக வந்து யாருமே கூப்பிட மாட்டாங்க, அக்கா அண்ணி கேரக்டர் கூப்பிடுவாங்களே தவிர நடிகையாக கூப்பிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரேஞ்ச் வந்து 2012 ஸ்னேகாவுக்கு ஏற்படுது. ஸோ அப்போ தான் அவங்க கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க, அது வேறு விஷயம். ஸோ அப்போ தான் முரட்டுக்காளை 2 அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறாங்க. சுந்தர் சிக்கு ஜோடியாக நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாகறாங்க. ஸோ ஸ்னேகாவை சுற்றி ஏகப்பட்ட gossips இருந்தாலும் ஏகப்பட்ட மசாலா காட்சிகள் வந்து அவங்களை சுற்றி நடந்தாலும் முரட்டுக்காலையில் தான் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒரு கவர்ச்சியான கமர்ஷியலான ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரியான ஒரு ரோல் வந்து பண்ணாங்க. ஸோ தன்னுடைய தொடை அழகும் சரி, தன்னுடைய இடை அழகும் சரி, தன்னுடைய மாங்கனிகளும் சரி, முன்னழகும் சரி, எல்லாத்தையுமே வந்து ஓப்பனாக வந்து அந்த படத்தில் தான் காட்டியிருப்பாங்க. ஸோ அவர் கூட சுந்தர்சி கூட வந்து இந்த ரொமான்ஸ் பண்ணக்கூடிய அந்த காட்சிகளில் ஏகத்துக்கும் கவர்ச்சி இருக்கும். ஸோ கவர்ச்சின்னா சாதாரணமான கவர்ச்சி கிடையாது. ஸோ மசாலா பாட்டத்தில் ஒரு சில குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய அந்த கவர்ச்சி அந்த படத்தில் இருக்கும். ஸோ அதுக்கான காரணம் மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் மார்க்கெட் ஏன் எனக்கு ஏறுமா அப்படின்றது தெரியல. ஸோ இப்போவே வந்து என்னுடைய இருப்பை நிரூபிக்கிறேன், என்னுடைய கவர்ச்சியின் மூலமாக ரசிகர்களை வந்து என் பக்கம் இழுக்கிறேன் அப்படின்றதுக்காகவே தன்னுடைய மொத்த கவர்ச்சியும் அந்த படத்தில் வந்து இறக்கி காட்டினாரு. ஆனால் அவருக்கு வந்து நெகட்டிவாக தான் முடிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதனாலேயே இவ்வளோ நாள் குத்து விளக்காக பார்த்த நடிகை ஸ்னேகாவை கவர்ச்சியாக பார்த்து மக்கள் வந்து அனுபவிச்சாங்களே தவிர அவங்களுக்கு வந்து ரசித்து என்ஜாய் பண்ணாங்க அப்படின்றது இன்னொரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு பட வாய்ப்பு அப்படின்றது ப்ரொடியூசர் பக்கத்துலேயும் சரி டைரக்டர் பக்கத்துலையும் கிடைக்கவே இல்லை.
சரி, எந்த மாதிரியான கவர்ச்சி அப்படின்றத சொன்னேன். ஸோ எப்படி அந்த கவர்ச்சி எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி தான். ஸோ ஃபுல்லாக என்னதான் வந்து பாவாடை தாவணியில் நடிகை ஸ்னேகா வந்து இந்த ஷார்ட்டில் வச்சாலும் எதையுமே பெருசாக காட்டல அப்படின்னாலுமே ஒன்றுமே பண்ண வேண்டாம் மேடம், நீங்கள் வந்து ஓடி வாங்க, மற்றதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி டேரக்டர் சொல்லியிருப்பார் போல. ஸோ அதே மாதிரி தான் வந்து ஓடி வருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான கவர்ச்சியும் அவங்களுடைய முன்னழகு குலுங்களையும் வந்து ஜூம் பண்ணி ஸ்லோ மோஷனில் எடுத்திருப்பாங்க அந்த படத்தில். ஸோ இந்த லிஸ்ட்டில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற நடிகை மாளவிகா மோகன். ஸோ இவங்க வந்து எந்த படத்துலையுமே இந்த மாதிரி, அதாவது படத்தில் ஓட விட்டு எடுத்திருக்காங்க, அந்த சீன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறதில்ல. ஸோ இவங்களுடைய கவர்ச்சி அப்படின்றது எல்லை மீறிய கவர்ச்சியாக வந்து மாதிரி இருக்குது. இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய திரைப்பயணம் வந்து ஹிந்தியில் மாறி இருக்குது. தமிழ் சினிமாவில் அவருக்கு பெருசாக வாய்ப்புகள் கிடைக்கல. அவரும் எவ்வளவோ வந்து கவர்ச்சி இறங்கி வந்து காட்ட ஆரம்பிச்சாரு, பார்த்தாரு. ஒரு சில படங்கள் தவிர பெருசாக அவருக்கு பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல. முக்கியமாக கமர்ஷியல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லப்படக்கூடிய தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலும் அவருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. ஸோ இதனால அப்படியே வந்து ஹிந்தி பக்கம் போயிருக்காரு. ஸோ இந்த மாதம் அந்த ஹிந்தி படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அதுக்கான ப்ரொமோஷன் வேலைகளில் வந்து உள்ளாடையே போடாமல் அந்த மேடை விழாக்களில் தன்னுடைய மொத்த முன்னழகு முக்கால்வாசி கிட்டத்தட்ட 75% தன்னுடைய முன்னழகு அந்த அந்த எட்ஜு மட்டும்தான் வந்து காட்டல, மற்ற எல்லாமே வந்து காட்ட அவரே வந்து இறக்கி காட்டுற அளவுக்கு அந்த படத்துடைய ப்ரொமோஷன் வீடியோலாம் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. ஸோ அந்த வகையில் தன்னுடைய கவர்ச்சிக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு நடிகை தான் மாளவிகா மோகன். ஸோ இவருடைய மால்தீவ்ஸ் பயணத்திலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உள்ளாடியே போடாமல் என்னை பார், என்னுடைய முன்னழகை பார், அது குலுங்கல் பார் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணி அவரே வந்து போஸ்ட் பண்ணியிருப்பார் தன்னுடைய instagram பக்கத்தில். ஸோ இதை பார்க்கும்போதே மக்கள் வெறியாக இருப்பாங்க, அந்த ரசிகர்கள் வந்து குஷிப்படுத்தியிருக்காங்க. ஸோ எந்த மாதிரியெல்லாம் குஷிப்படுத்த முடியும் அப்படின்றது மாளவிகா மோகனுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுதான் வந்து நான் சொன்ன அந்த ஹிந்தி படத்தோடைய ப்ரொமோஷன் வீடியோ. ஸோ இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய இன்னொரு ப்ரொமோஷன் வீடியோவுக்கு போயிருப்பார். அதில் வந்து ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டிருப்பாரு. முக்கால்வாசி தொடை அழகும் முக்கால்வாசி முன்னழகும் இதில் கவர் இருக்கும். அதில் வந்து பெருசாக தன்னுடைய முன்னழகு கவரும் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ அப்படியே வந்து அப்பட்டமாக ரசிகர்களுக்கு விருந்தாக்கியிருப்பாரு. ஸோ இந்த பார்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த பார்ட் 3 கண்டிப்பாக வந்து போட்டுருவோம். ஸோ அப்படி பார்ட் 3 வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ எந்த நடிகைகளுடைய லிஸ்ட் பார்ட் 3ல வந்து பிளேஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அவங்களுடைய வீடியோவை தேடி கண்டுபிடிச்சி அதில் ஆட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.